ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன தெரியுமா பார்க்க போகிறீங்க? fantacy adventure கொட்டி கிடக்கிற படம் தான் இது. போர் அடிக்காமல் போகும் இந்த படம். நீங்கள் சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தால் இந்த படம் உங்களை சின்ன வயசு கூட்டு போக போகுது.
அது
அதனால் நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த படம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த படத்தோட ஒன்று என்ன தெரியுமா? நம்ம படத்தோட ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கர்கள் வாழ்கிற இடத்துல போய் மாட்டிக்கிறாங்க. அச்சச்சோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கிற மக்கள் அப்புறம் அந்த ராஜா எல்லாருமே பயந்துட்டே இருக்க, நம்ம படத்தோட ஹீரோ அதுக்கப்புறம் அவர் கூட இருக்கிற வீரர்கள் எல்லாருமே சேர்ந்து எப்படி ஹீரோயினை காப்பாற்ற போகிறாங்க இப்படின்ற கதையை முறை பார்த்தாலும் சலிக்காத மாதிரி நம்மளுக்கு சொன்ன படம் தான் ஜாக் த ஜெயின் ஸ்லேயர்.
ஆயிரம்
இந்த படத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த படத்துக்குள்ளே போயிடலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை பரம்பரையை சேர்ந்த ஒரு பையனையும் அவங்க அப்பாவையும் காட்டுறாங்க. அப்படியே இன்னொரு சீனில் ஒரு அரச பரம்பரையை சேர்ந்த ஒரு சின்ன குழந்தையும் அவங்க அம்மாவையும் காட்டுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே அவங்க பசங்களுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. அந்த கதை என்னன்னா, பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி துறவிகள்னு சொல்லப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மந்திர விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க.
பல்லாயிரம்
அந்த மந்திர விதைகள்லாம் நம்ம போட்டு தண்ணி ஊற்றணும்னா அதுலேருந்து வர வேறு வானம் வரைக்கும் போகும்.
அப்
அப்படி இந்த துறவிகள் அந்த வேர் மூலியமாக மேலே போனால் சொர்க்கத்தில் இருக்கிற கடவுள்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போனால் இவங்களுக்கு நடந்த சம்பவமே வேற. சொர்க்கத்துக்கும் பூமிக்கும் நடுவில் அரக்கர்கள் வசிக்கிற இடம் ஒன்று இருக்கு. அங்கே போயிட்டு இவங்க மாட்டிக்கிறாங்க. அங்கே இருக்கிற அரக்கர்கள் கீழே இருந்து வந்த துறவிகளை கொன்னுட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்து கீழே இருக்கிற மக்கள் அப்புறம் இந்த ராஜ்யம் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு துவம்சம் பண்றாங்க. அப்போ ஒரு சில மந்திர துறவிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கனை கொன்னு அவனோட இதயத்தை எடுத்து அது மூலியமா ஒரு மந்திரத்தை போட்டு ஒரு கிரீடம் ஒன்று தயாரிக்கிறாங்க. அந்த கிரீடத்தை ராஜா எரிக்கோட தலையில வச்சு மேல இருந்து வந்த அரக்கர்களை திரும்ப நீங்க உங்களுடைய இடத்துக்கே போங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இடத்துக்கே போறாங்க.
சி
இந்த கிரீடத்தால அரக்கர்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் மேலே போயிடுறாங்க. இந்த வேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற துறவிகள் மக்கள் எல்லாருமே சேர்ந்து வெட்டிடுறாங்க. அப்புறம் அந்த நாட்டோட எரிக் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மந்திர விதைகளையும் அதுக்கப்புறம் அவருடைய கிரீடத்தையும் இதை ரெண்டுத்தையும் பாதுகாத்து வச்சுட்டு இருந்தாரு. இப்படின்ற மாதிரி இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா முடிய. அப்போ இந்த சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பான்ற ஒரு விஷயம் சொல்றான். அந்த விஷயம் என்னன்னா, அப்பா பெருசாட்ட பிறகு நான் ஒரு வீரன் ஆகும்ப்பா, அந்த அரக்கர்கள்லாம் கொல்லுவோம் அப்படின்னு சொல்ல அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, பாருப்பா அரக்கர்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்காதப்பா, அதெல்லாம் நீ நம்பாத, நீ நல்லா தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்ல, அதுக்கு அந்த பையனை கேட்கறானா, அப்பா உங்களுக்கு எப்படி பார்த்துருவேன்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு எங்க அப்பா சொன்னாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன பையனோட அப்பாவோட அப்பா சொன்னாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்பா சொல்றாரு.
இங்க
இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதை முடிஞ்சு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நபரை காட்டுறாங்க. இந்த குதிரை வச்சுட்டு இருக்காரு தெரியுமா, இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ ஜாக்கு. அவர் பக்கத்தில் இருக்கிறது அவருடைய தாத்தா. இப்போ இவங்க தாத்தா என்ன சொல்றாருன்னா, இங்க பாருப்பா ஜாக்கு, பத்திரமா சந்தைக்கு போயிட்டு நம்ம குதிரையும் அந்த வண்டியும் பத்திரமா வித்துட்டு வந்துருப்பா, யாருக்கிட்டையும் ஏமாந்துடாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக்கை வழி அனுப்ப அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆ சரி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ நேராக சந்தைக்கு வராரு. ஃபர்ஸ்ட் சீனில் ஒரு சின்ன பையன் கதை கேட்டிருந்தா தெரியுமா, அவர் தான் நம்ம ஹீரோ. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்த கதையங்க ஒருத்தர் ட்ராமாவை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே போயிட்டு அதை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனா பக்கத்தில் ஒரு பொண்ணு அழகாக அந்த ட்ராமா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கா.
பா
இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்காரு. அப்போ பக்கத்தில் ஒரு நாலஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு, ஏ யாருமா நீ இவ்வளோ அழகா இருக்கே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா புல்லிங் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ தடுக்கலான்னு போனா அவருமே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிடறாங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கடா ஒழுங்கா இந்த பொண்ணு விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கே சொல்ல அங்கே இருக்கிற அந்த ஆளுங்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மண்டிடுறாங்க.
இங்க
என்னடா இது நம்மளுக்கு கிடைக்கிற மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இங்கே பிரமிச்சு பார்த்துட்டு இருக்க அவர் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தோட போர் வீரர்களோட தளபதி.
இந்த
இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்மாண்ட். இவருக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலைமணிஞ்சிருக்காங்க. அப்புறம் இந்த பொண்ணு இருக்காங்கல்ல, இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின் இசபெல். இவங்க தான் ஃபர்ஸ்ட் சீனில் ஒரு அம்மா கிட்ட கதை கேட்டுட்டு இருப்பாங்க. உடனே நம்ம ஹீரோ அங்கே மரியாதைலாம் செலுத்திட்டு இவர் வந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா குதிரையில இருந்த வண்டியை காணோம். யாராச்சும் என் வண்டியை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு கத்திட்டு இருக்கு. அப்படியே ராஜ்யத்து உள்ள ஒரு ஆளை காட்டுறாங்க. இவர் வந்து பேர் பார்த்தீங்கன்னா ராட்ரிக். இந்த அரசபையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு முக்கியமான ஆள். அது மட்டும் இல்லை, நம்ம இசபெல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆளுக்கு தான் கட்டி கொடுக்குறான்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தையாக இருக்கு. அப்போ ஒரு ரூமுக்குள்ள போறாரு. அவர் ரூமுல இருந்து ஒரு துறவி வந்து பார்த்தீங்கன்னா அறக்க பறக்க எங்கேயோ சொல்லிட்டு வெளியே போறான்.
ஒரு
எங்கடா இவன் அப்படி போறான்னு சொல்லிட்டு நம்ம ராட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூம்ல போய் பார்த்தா அவர் வச்சிருந்த பொருள் ஒன்று காணும். பக்கத்தில் ஒரு கிரீடம் மட்டும் இருக்கு. அவன் ஏதோ ஒரு தூக்கிட்டான். உடனே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா டோரையும் மூடுங்க அப்படின்னு இவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆர்டர் போட அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா டோரெல்லாம் மூடிடுறாங்க.
அ
அப்போ அந்த இருக்கிற மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் லைனில் வாங்க வரிசையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆர்டர் போட இந்த நெரிசலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவருடைய வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. யாராச்சும் என் குதிரையை வாங்கிக்கிறீங்களா, நல்ல ரேட்டுக்கு நான் விற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இங்கே கத்திட்டு இருக்க. அப்போ அந்த துறவி வந்து நம்ம ஹீரோ கிட்ட நான் குதிரையை வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ நீ காசு கொடுத்துட்டு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்ல, இந்த துறவி வந்து பார்த்தீங்கன்னா சாரிப்பா என்கிட்ட இப்போதைக்கு காசு இல்லைப்பா, அதுக்கு பதில் நான் உனக்கு இந்த விதைகளை தரேன்ப்பா, இதை வச்சுட்டு நீ எனக்கு குதிரையை கொடு அப்படின்னு சொல்ல ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
இந்த
அப்போ இந்த துறவி மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, இங்கே பாருப்பா, இந்த விதைகளை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே விலை மதிக்கப்பட்டதுப்பா, நீ என்னோட இடத்துக்கு போயிட்டு இந்த விதைகளை கொடுத்தீங்கன்னா டபுள் மடங்கு உனக்கு காசு தருவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த துறவி சொல்ல ஹீரோ என்ன சொல்றாருன்னா, ஆ அதெல்லாம் முடியாது, இது வெறும் சாதாரண விதை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்ல, அதுக்கு அந்த துறவி என்ன சொல்றாருன்னா, இங்கே பாருப்பா, இது நீ நினைக்கிற மாதிரி விதை இல்லை, இது ஒரு மந்திர விதை. அது மட்டும் இல்லைப்பா, இதுல தண்ணிலாம் பற்றவே கூடாதுப்பா, ஃபுல்லாக என்னோட இடத்துல கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த துறவி சொல்லிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட குதிரை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போயிடுறாரு.
கேர்
எங்கே போக முடியும், அந்த ராஜ்யம் தான் அப்படியே மூடப்பட்டிருக்கே.
அப்
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ எங்கேயோ போக முடியாம மாட்டிக்கிறாரு. இப்போ அப்படியே அந்த சீன் கட் ஆகுது. நம்ம ஹீரோட வீட்டில் தான் காட்டுறாங்க. நம்ம தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கை கண்டபடி திட்டுறாரு. டே உன்னை சோறு போட்டு வளர்த்து இவ்வளோ பெருசாக ஆகியிருக்கேன், உன்னால ஒரு வண்டியும் ஒரு குதிரையும் விற்று ஒழுங்காக கொண்டு வர முடியாதாடா, ஏன்டா இப்படி இருக்க, நீ எப்படா உருப்பட போற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கத்திட்டே இருக்க.
உன்
அதுக்கு ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா, தாத்தா நான் கேட்டேன் தாத்தா, அந்த துறவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதைகளுக்கு டபுள் மடங்கு காசு தருவாங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல அவங்க தாத்தா மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, இங்கே பாரு ஜாக், துறவிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை இது சொல்லி அது சொல்லி நம்ப வச்சு காசு போடுவாங்க ஜாக், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா காசே வச்சிருக்க மாட்டாங்க, ரொம்ப ஏமாத்துக்காரங்க ஜாக் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டே இருக்க.
கேட்ட மக்
இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீன் கட் ஆகுது.
இங்க
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தோட ராஜா வந்து பார்த்தீங்கன்னா இசபெல் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு, இங்கே பாருமா, நீ சீக்கிரமா ராட்ரிக்கை கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன்னா நீ அடிக்கடிக்கு எங்கன்னா வெளியே ஓடிடுற, உன்னை ராட்ரிக் நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, அப்பா எனக்கு அவனை பிடிக்கவே இல்லப்பா, நீங்க சொல்றவன் பாருங்கப்பா ரொம்ப வயசானவனா இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இங்கே டேரெக்டாகவே சொல்ல அவன் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல அரசர் அப்படின்னு சொல்ல நம்ம ராஜா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பொண்ணு மேலே ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்காரு.
அப் தன்
அதெல்லாம் முடியாதுமா, நீ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஹீரோயினை திட்டிட்டு இருக்க. இப்போ அப்படியே அந்த சீன் கட் ஆகுது. இங்கே நம்ம தாத்தாவை தான் காட்டுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா டென்ஷனில் அந்த விதைகளை வந்து பார்த்தீங்கன்னா கீழே தட்டி விட்டுறாரு. நம்ம ஜாக் உடனே அதெல்லாம் கீழே இருந்து எடுக்கிறாரு. அப்படி எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டுக்கு கீழே போயிடுது. இப்போ அப்படியே இந்த ராஜாவை தான் காட்டுறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது நம்ம ஹீரோயினுக்கு பிடிக்கவே இல்லை. அதனால நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு பண்ணி நைட்டோட நைட்டே நம்ம இந்த ராஜ்யத்தை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புற ஒரு பக்கம் ஒரு துறவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதைகள் எடுத்துட்டு ஓடனா தெரியுமா, அவன் கூட மாட்டிக்கினானே, அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராட்ரிக் பிடிச்சி ஒழுங்கா அது எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இல்லைன்னு சொல்ல இந்த ராட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அவனை கொலை பண்ணிடுறான். ஒரு பக்கம் நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ராஜ்யத்தை விட்டு கிளம்ப ஒரே மழையாக இருக்கா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒதுக்குப்புறமா ஒரு வீடு இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம ஒதுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அது வேற யார் வீடும் இல்லை, நம்ம ஹீரோட வீடு தான். அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கேட்குறாரு யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவங்க வேற யாரோ மாதிரி சமாளிக்கிறாங்களா, ஆனால் நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிடறாரு இவங்க தான் இசபெல் இந்த கிராமத்தோட இளவரசி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அங்கே இருக்கிற அந்த விதையை கீழே விழுந்துச்சுல அதை காட்டுறாங்க. அது கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழை தண்ணிலாம் வர மாதிரி இருக்கு. இங்கே இசபெல் கேட்குறாங்க, என்ன ஜாக் புக்ஸ்லாம் நிறைய படிப்ப போல, இங்கே நிறைய சாகசங்கள் புக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் நான் நிறைய படிப்பேன், ஏன் விவசாயிங்கள்லாம் படிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க இசபெல் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை ஜாக் நான் சும்மா தான் கேட்டேன், எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாகசங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் ரொம்ப சாகசங்கள்லாம் பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இங்கே சொல்ல அப்போ ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கிட்ட ஒரு விஷயம் கேட்குறாரு. ஆமாம் நீங்கள் எதுக்கு வீட்டை விட்டு ஓடி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்கே கரெக்டாக கேட்க ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ராட்ரிக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு, எனக்கு அது பிடிக்கல அதான் நான் வந்துட்டேன். இந்த மாதிரி மேலே இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்க கீழே அந்த விதையில வந்து பார்த்தீங்கன்னா லேசாக மழை துளி வந்து பார்த்தீங்கன்னா பட அப்படியே அந்த வீட்டு உள்ள இருந்து அந்த வேறு வரும் பாருங்க. இப்போ இந்த வேரோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா அது கூட மேலே போகுது. நம்ம ஹீரோ எவ்வளோங்க ட்ரை பண்ணுறாரு எப்படியாச்சும் நம்ம ஹீரோனை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவரால் முடியல. அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டையால் அப்படியே மழையில் ஊறி உடஞ்சிருந்தா நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலேருந்து கீழே விழுந்துடுறாரு. அது மட்டும் இல்லை நம்ம ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டுனா ரொம்ப பயம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவர் கீழே விழ நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டியாக அந்த வேரோட மேலே போக இப்போ மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ராஜா படை வீரர்கள் எல்லாம் நம்ம ஹீரோ பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அப்போ ராஜா ஹீரோ கிட்ட என்ன கேட்குறாருன்னா, இங்கே பாரு ஜாக், என் பொண்ணு லாஸ்ட்டாக உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கா, ஒழுங்காக சொல்லு என் பொண்ணு எங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜா ஹீரோ கிட்ட கேட்க ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா மேலே கை காட்டுறாரு. என்னடா இவன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜா மேலே பார்த்தா இந்த வேறு நல்லா ஜெய்ஜாண்டிக்காக மேகத்தையும் கிழிச்சு மேலே போயிருக்கு. உடனே நம்ம ராஜா ஆர்டர் போடுறாரு, என்னோட படை வீரர்களை யார் ரொம்ப வீரர்களோ தைரியசாலிகளோ மேலே போயிட்டு என் பொண்ணை பத்திரமா கூட்டிட்டு வாங்க அப்படின்னு நம்ம ராஜா சொல்ல இந்த பயணத்தில் யார் யார் இருக்காங்கன்னா நம்ம ஹீரோ, அப்புறம் இந்த ராட்ரிக்கு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படை தளபதியான எல்மாண்ட், இவர் கூட ஒரு மூணு நாலு பேர் போவாங்க எக்ஸ்ட்ரா. இப்போ அடுத்த சீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை தேடுற இந்த பயணமானது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஹீரோ வேற இங்கே பயந்துட்டே இருக்காரு. ஐயோ எனக்கு வேற உயரனா பயமே ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம ஹீரோ பயந்துட்டே இருக்கு. அப்போ ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஜாக் உயரனா பயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை எனக்கு கீழே விழுந்துருவனா தான் பயம் அப்படின்னு சொல்ல அப்போ ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நீ கீழே விழமாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு நம்பிக்கையில் மேலே ஏறு ஜாக் அப்படின்னு சொல்லி நம்ம ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்கை இங்கே மோட்டிவேட் பண்ண அவரும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்துடுறாரு. இப்போ இங்கே ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு போகணும், ஏன்னா ஒரு வேர் வந்து பார்த்தீங்கன்னா எண்டிங் ஆகுதா, அதனால இன்னொரு வேருக்கு போகணும், ஏன்னா அந்த வேர்லேருந்து கண்டினியூஷன் ஆகுது. முதல்ல நம்ம எல்மாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாரு. நெக்ஸ்ட் நம்ம ஜாக்கை வா ஜாக் அப்படின்னு சொல்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பெல்ட்டால் சுற்றிட்டு நான் போவேனா போவேனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே யோசிச்சுட்டே இருக்க பின்னாடி இருக்கிற ஒரு வீரர் வந்து பார்த்தீங்கன்னா அட போயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக்கு வந்து பார்த்தீங்கன்னா தட்டி விட்டுற அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட்டு மிஸ் ஆகி கீழே விழுந்துறாரு.
நம்ம
ஐயோ விழுந்துறானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆ அடுத்து நீ வாயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹெல்மெட் சொல்ல என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தா ஜாக்கு கரெக்டாக லேண்ட் ஆகிட்டு இருக்காரு.
தா
ஏந்த உடனே நான் செத்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஜாக் நீ இன்னும் சாகசங்கள் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு, நீ இன்னும் சாகலை அப்படின்னு சொல்ல அப்பா நல்ல வேலை, என்ன ஹெல்மெட் ஐயா என்ன இன்னும் பார்த்துட்டே இருக்கீங்க தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இங்கே சொல்ல ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை தூக்கி விட்டு இப்போ அவங்க பயணமானது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தொடருது.
எ
அப்போ செம மழையாக இருக்கு.
கா
ராட்ரிக் கூட வந்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் மின்னலில் தாக்கப்பட்டு கொஞ்சம் அடிபட்டிருக்காங்களா, அவங்க வேற தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட இந்த ராட்ரிக்கும் இருக்கானா, அதனால கூட வந்த ஒரு ஆறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராட்ரிக் வெட்டி விட்டுறான். இப்போ இவங்களோட ஆள் பலம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுச்சு.
ரா
ஒரு வழியாக இவங்க அந்த அரக்கர்களோட அந்த இடத்துக்கும் வந்துடுறாங்க. இந்த வீடு பாருங்க எப்படி அம்போன்னு இருக்கு. இப்போ அந்த இடத்துக்கு வந்தோடனே நம்ம ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கிற ஃபுட்டை அங்கே இருக்கிறவங்க கிட்டலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மூணு மணி பேராக பிரிச்சு விட்றாரு. ராட்ரிக்கு ராட்ரிக் பின்னாடி ஒருத்தர் இருக்கான் தெரியுமா அவன், அதுக்கப்புறம் அவர் கூட இன்னொரு ஆள், அதுக்கப்புறம் நம்ம ஹெல்மெட்டு நம்ம ஹீரோ அவர் கூட ஒரு ஆள். இந்த மாதிரி இவங்க மூணு மூணு பேராக பிரிஞ்சு தேடலான்னு பார்த்தா நம்ம ஹீரோ மட்டும் அந்த ராட்ரிக் பிடிச்சி வச்சுக்கிறான்.
இந்த
ஒழுங்கா அந்த விதையை கொடுத்துட்றா, அது உங்ககிட்ட தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மிரட்ட அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பயத்தில் கொடுத்துட்றாரு. அப்படி இவங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதையை மட்டும் எடுத்து இவரோட கீ செயினில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிறாரு.
ஒரு
ஏன்னா இது அவரு கிடைச்ச ஒரு மந்திர விதையாச்சு, ஏன்னா இது ஒரு கட்டுக்கதையாக தான் நினச்சிட்டு இருக்காரு.
மந்திர
ஆனால் இது இங்கே உண்மையாக வேற இருக்கா, அதனால எடுத்து வச்சுக்கிறாரு. இப்போ அப்படியே அவங்க பயணமானது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தொடருது. மேலே வந்து இசபிள் வேற க்ளூலாம் விட்டு போயிருக்காங்க அவங்களோட வேர்டோட ஃபர்ஸ்டோட லெட்டரை. இப்போ அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் டென்ட்டு போட்டு அங்கே ரெடி ஆகுறாங்க. ஏன்னா ஹீரோயின் வரணும் வரணும்ல. இப்போ இங்கே ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கொடுத்த ஒரு ஒரு க்ளூஸையும் பார்த்துட்டே போகிறாங்க. அப்படி போகும்போது நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு விஷயம் நோட் பண்ணுறாரு. அது என்னன்னா மேலே இருக்கிற மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. இதில் நம்ம ஹீரோ நோட் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஹீரோயின் நம்ம ஹீரோ வீட்டுக்கு வரும்போது ஹீரோ வச்சுட்டு இருந்த ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு கிஃப்டாக கொடுத்துருப்பாரு.
ஹீரோ
அது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறத எடுத்து நம்ம ஜாக் வந்து அந்த ஹெல்மெட் கிட்ட சொல்றாரு, இங்கே பாருங்க ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த புக்கு கீழே போட்டாங்க, அது மட்டும் இல்லை இங்கே மரம்லாம் உடஞ்சிருக்கு, எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒன்று பெருசாக நம்ம ஹீரோயினை தூக்கிட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இங்கே சொல்லிட்டு இவங்க எல்லாருமே முன்னாடி தேடிட்டே போனால் ஹீரோவும் அவர் கூட இருந்த ஒரு வீரரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப்பில் மாட்டிக்கிறாங்க.
கே வீர்
எப்படியோ அங்கேருந்து நம்ம ஹெல்மெட்டும் நம்ம ஹீரோவும் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியில் அந்த ட்ராப்பை வெட்டி கீழே வந்துடுறாங்க. அப்படி வந்தோடனே ஒரு பெரிய அதிர்வு வருது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்தா பெரிய அரக்கம் வருவானா.
ஒரு
வந்தது மட்டும் இல்லாமல் நம்ம வீரரில் ஒருத்தர், அதாவது நம்ம ஹெல்மெட்டு ஜாக் இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேர் இல்லாமல் இன்னொருத்தர் இருக்கார்ல, அது இவரு தான். இவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரக்கம் பார்த்துறான்.
ஐ
ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீரர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தப்பிச்சு போகலான்னு பார்த்தா இந்த அரக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஜம்பில் அந்த வீரரை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு க்ளோஸ்அப்பில் பார்ப்பான் பாருங்க, சும்மா ஜெய்ஜாண்டிங்காக இருக்கான் இவன்.
நம்ம
நம்ம ஹெல்மெட் வேற ரொம்ப நல்லவராச்சா, நம்ம வீரரையாடா பிடிக்கிற இருடா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருடைய கத்தியில குத்துவாரு பாருங்க. அந்த ஜெய்ஜாண்டிகா அட போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெல்மெட்டு அப்புறம் அவர் கூட இருந்த வீரர் இவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு அவங்களுடைய இடத்துக்கு போறாரு.
இவங்க
அப்படி போகும்போது நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஃபாலோ பண்ணிட்டே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெய்ஜாண்டிக்கான அந்த அரக்கனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டே போறாரு. இங்கே இந்த மாதிரி நம்ம ஹீரோ அந்த அரக்கனை ஃபாலோ பண்ணிட்டே போக இன்னொரு பக்கம் இந்த ராட்ரிக்கை காட்டுறாங்க.
இ
அவங்க கூட ஒரு வீரர் இருக்கார் இல்லையா, அந்த வீரர்கிட்ட ஏ இங்க இளவரசி கீழே தான் இருக்கா கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொட்டையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராட்ரிக் கீழே தள்ளி விட்டுறான்.
பாரு
பக்கத்துல இருக்கிற இந்த ராட்ரிக் பக்கத்தில் ஒருத்தருக்கா தெரியுமா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆமா சாகத்துக்கு முன்னாடி ஏன் எல்லாருமே ஆன்னு கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்க, அதுவாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராட்ரிக் இங்கே வாயை திறக்க அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராட்ரிக் பின்னாடி இருக்கிறவன ஒரு அரக்க சாப்பிட்ருவானா, அவன் ஆன்னு கத்துறான்.
க
டேய் இப்போ புரியுதாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராட்ரிக் கத்த, ராட்ரிக் பின்னாடி ஒரு அரக்கன் இப்படி எழுந்து வந்து இந்த ராட்ரிக்கும் பிடிக்கலான்னு சொல்லிட்டு கையை எடுத்துட்டு வருவான் பாருங்க.
த
அப்போ ராட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் எடுத்து காட்டுறாரு, அதுதான் அந்த கிரீடம். அப்படியே அந்த சீன் கட் ஆகுது.
இ
இங்கே இந்த அரக்கர்களோட எடிக்கிட்ட ஹீரோயினி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்மாண்ட்டு, அவர் கூட இருந்த வீரர், இவங்க எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிடிச்சி வைக்க இங்கே இந்த அரக்க படையில் இருக்கிற ஒரு அரக்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு பேரில் இருக்கிற ஒரு வீரரை சாப்பிட்டுறாரு. இப்போ அப்படியே அந்த சீன் கட்டாக நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டே இங்கே வந்துட்டே இருக்க ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமை கண்டுபிடிக்கிறாரு. அப்படி அந்த ரூமுல என்ன இருக்குன்னா ஃபுல்லாக நகை வைடூரியம் தங்கம், இது ஃபுல்லாக தங்க மாளிகையாகவே இருக்குது. இப்போ அப்படியே அந்த சீன் கட் ஆகுது. இங்கே இந்த அரக்க சபையில் இந்த ராட்ரிக் ஒரு மாதிரி அந்த கிரீட்டத்தை மாட்டிட்டு வில்லத்தனமாக வரான். இங்கே அந்த அரக்கர்களுக்கே அவன் ஆர்டர் போடுறான், எல்லாருமே எனக்கு மண்டியிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மண்டியிட இப்போ இந்த ராட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சிம்மாசனத்தில் உக்காஞ்சி, என்னோட அன்பான அடிமைகளே, நம்ம பூமிக்கு போவோம், அங்கே போனதுக்கப்புறம் என்னோட ராஜ்யம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை சுற்றி இருக்கிற ராஜ்யம், நம்ம இந்த உலகத்தையே கைப்பற்றுவோம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராட்ரிக் சொல்ல அங்கே இருக்கிற அரக்கர்களும் ஒத்துக்கிறாங்க.
அப் இந்த
அப்போ இந்த எல்மாண்டியும் இந்த இளவரசியும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவங்கள வெட்டி சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிடுறான் இந்த ராட்ரிக். அதுக்கான வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அரக்கர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்மாண்ட்டை நல்லா சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ண அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சி அங்கே போயிடுறாரு.
இந்த
இந்த அரக்கன் வேற பாருங்க, நல்லா சிக்கன் ரோல் மாதிரி நம்ம எல்மாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோலாக மாற்றிட்டு அப்படி திரும்ப பாருங்க. நம்ம ஹீரோ உடனே அந்த சான்ஸை யூஸ் பண்ணி அவர்கிட்ட இருக்கிற கத்தியை வந்து பார்த்தீங்கன்னா எல்மாண்ட் கிட்ட கொடுத்துறாரு, இதை வச்சு காப்பாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கே கிளம்புவார் பாருங்க. இந்த அரக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்மாண்ட்டை தூக்கிட்டு போயிட்டு அடுப்பாங்கரையில் வச்சு விட்டுறான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வழியில் துடிக்க ஒரு பக்கம் நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வெட்டுறதுக்கு ரெடி ஆகுறான்.
அப்
இப்போ இந்த அரக்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா கத்திங்கெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு அறை செய்யப்பட்டிருக்கு. அதில் நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்தியை தூக்கி இந்த அரக்கை நம்ம ஹீரோயினை வெட்டுறதுக்கு கையை ஓங்குவான் பாருங்க. அப்போ நம்ம ஹீரோ மேலேருந்து அந்த கத்தியை வச்சு குதிப்பாரு பாருங்க.
ந
சின்ன ஒரே குத்து இந்த அரக்க முதுகுல அவன் அப்படியே அங்கேயே வலி துடி துடிச்சு அங்கேயே அவன் இறந்து போகிறான். இங்கே மாசா இந்த அரக்கனை கொன்னு நம்ம ஹீரோ இப்படி லேண்ட் ஆவா இருப்பாருங்க. நம்ம எல்மெண்ட்டும் இசபெல்லும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் நீ கலக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ புகழ, ஆமாம் அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம கூட இன்னொரு வீரர் இருந்தார், அவர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க, எல்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் அவரை அரக்கர்கள் சாப்பிட்டாங்க ஜாக் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ ரொம்பவே சோகமாகறாரு.
அப்போ
அப்போ சரி விடுங்க, எனக்கு வெளியே போகிறதுக்கு வழி தெரியும், நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவங்கள கூட்டிகிட்டு வராரு.
அப்
இப்படி வரும்போது நம்ம ஹீரோ ஹீரோனுக்கு பெரிய பெரிய நங்கூரமாக போட்டு கரெக்ட் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அதுக்குள்ளே நம்ம எல்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் நம்ம சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்துடுறாரு. அப்படி வரும்போது அவங்க போகிற வழியில் இங்கே ஒரு அரக்கன் காவல் காத்துட்டு இருக்கான்.
இல்ல
அவன் தூங்கிட்டு இருக்கான். பட் அது பரவாயில்ல, இருந்தாலும் இவங்க போகணும் இல்லையா. அப்போ ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா யோசிக்கிறாரு. என்னன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேனி கூட இருக்குது, இதை வந்து பார்த்தீங்கன்னா அவன் மூஞ்சில போட்டுடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ இங்கே சொல்ல, ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் இந்த ஐடியா லூசுத்தனமாக இருக்குது, இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி அரக்கனை கொண்டு இருக்கீங்களா, இல்லை நான் கொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹெல்மெட் சொல்ல, உடனே ஹீரோ அப்போ ஓகே நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க கம்முன்னு அப்படின்னு சொல்ல, என்ன ஐடியானா அவனோட மாஸ்க்கை தூக்கிட்டு அந்த மாஸ்க் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேனி கூட போட்டுட்டு அந்த மாஸ்க்கை க்ளோஸ் பண்ணிட்டணும், இதுதான்ப்பா பிளானு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானை கரெக்டாகவும் எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க.
அப் உடனே
சரி அவன் அந்த தேனி கடிச்சு அவன் கத்தி கீழே விழுந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்போ வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே ஒர்க் அவுட் ஆகல. என்ன ஜாக் இன்னும் கீழே விழல அப்படின்னு சொல்லிட்டு எல்மோட் ஜாக்கை பார்க்க பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஐயோ எனக்கு கடிக்குது ஏதோ கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை தட்டி அந்த மாஸ்கை ரிமூவ் பண்ணுவான் பாருங்க அந்த அரக்கன்.
அவன்
அவன் கிட்ட இருக்கிற தேனி எல்லாருமே பறந்து போயிடுது. ஐயோ நம்ம ஹீரோவோட பிளான் மிஸ் ஆயிடுச்சேடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது அதில் இருக்கிற ஒரு தேனி மட்டும் அவன் மூஞ்சி முன்னாடி சோ சோய் அப்படின்னு போயிட்டு வரும் பாருங்க. அந்த அதிர்ச்சியில் அவனுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருந்து கீழே விழுந்துடுறான். இந்த கேப்ல நம்ம ஹீரோயினும் நம்ம ஹீரோயின் ஒரு அகு போட்டுக்க ஹெல்மெட் ஒரு மாதிரி பார்க்குறாரு. ஜாக் என்னடா இது, சரி ஜாக் நீ வந்து பார்த்தீங்கன்னா இசபெல்லா நீ கூட்டிட்டு கீழே போ, நான் அதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட் சொல்ல ஜாக் கேட்குறாரு என்னாச்சு ஹெல்மெட் நீங்களும் எங்கள் கூட வாங்க அப்படின்னு சொல்ல ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா நீ இதுக்கு முன்னாடி மனுஷனை கொண்டு இருக்கியா?
ஜாக்
ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. அப்போ ஒழுங்கா நான் சொல்கிறத கேளு, நீ ஒழுங்கா ஹீரோயினை கூட்டிகிட்டு போ, இந்தா நான் உனக்கு என்னோட பதக்கத்தை தரேன், இதை வச்சுட்டு நீ அங்கே இருக்கிற வீரர்கள்கிட்டயும் அப்புறம் அரசர்கிட்டயும் சொல்லு ஜாக், அது மட்டும் இல்லை நீ என்னோட படையில் ஒருத்தனாயிட்ட, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஜாக் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டிங்க நம்ம ஜாக்கியும் ஹீரோயினையும் வழி அனுப்ப கீழே இருக்கிற அந்த துறவிகள் ப்ரேயர் பண்ணுறாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அரக்கன் அங்கேருந்து விழுவான் பாருங்க. உடனே நம்ம ராஜா வந்து இதை பார்க்குறாரு.
அப்போ
ராஜா என்ன சொல்றாருன்னா, இங்கே பாருப்பா இந்த வேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர் அரக்கன் இதெல்லாம் நான் கட்டுக்கதை தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இதெல்லாம் உண்மைதான் போல இருக்குது, இது இங்கே இருந்தால் நம்ம மக்களுக்கு தான் ஆபத்து, பொண்ணை தியாகம் பண்ணி இந்த மக்களை காப்பாற்றுவேன் அப்படின்னா நான் அதுவும் பண்ண தயார் தான், இந்த வேரை வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆர்டர் போட்டுறாரு.
என்
இங்கே ஹீரோவும் ஹீரோயினையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காதலில் முழுங்கிடுறாங்க.
அப்போ
ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இங்கே பாரு ஜாக், கீழே நம்ம வரத்துக்காக நம்ம ராஜ்யமே நம்மளுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் ஆமாம் ஆமாம் இசபெல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்துட்டு இருக்காங்க.
அப்
இப்போ அப்படியே மேலே நம்ம ஹெல்மெட்டை தான் காட்டுறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ராட்ரிக் வருவான், அவன் வரும்போது அவனை எப்படின்னா கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹெல்மெட்டை இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
க
ஹெல்மெட் நினச்சிட்டு இருந்த மாதிரியே இந்த ராட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரக்கப்படையை கூட்டிட்டு பூமிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர நம்ம ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா ராட்ரிக்கை பிடிச்சி சண்டை போட்டு ராட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா கொன்னுடுறாரு ஹெல்மெட்டு. இங்கே மேலே இருக்கிற அரக்கர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போன அந்த ராட்ரிக்கோட உடம்புல இருந்து அந்த கிரீடத்தை எடுத்து இந்த அரக்கன் வச்சுக்கிறான்.
யா
இப்போ அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேற ஒரு வழியாக வெட்டிடுறாங்க. இதை நோட்டீஸ் பண்ண மேலே இருக்கிற ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் நம்மளும் எங்கேயோ மாட்டிப்போம், நம்மளும் போயிட்டு அந்த வேரில் குதிச்சு நம்மளாச்சும் நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்ப பக்கம் நம்ம ஹீரோ ஹீரோயின் இப்படியே இருந்தால் நம்மளுக்கு டேமேஜ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹெல்மெட் கொடுத்துருப்பாரு தெரியுமா ஒரு பட்டயம், அதை வச்சு அங்கே ஒரு வேர் அறுத்து நம்ம ஹீரோ சல்லுன்னு நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு பக்காவாக ஒரு வைக்கோலில் லேண்ட் ஆவாங்க பாருங்க.
இங்க ஒரு ப
அப்படியே தேய்ச்சிட்டே போயிட்டு ஒரு கத்தி இருக்கும், அந்த கத்தி கீழே ஜஸ்ட் மிஸ்ல லேண்ட் ஆகிறாங்க. செம லேண்டிங்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட கேட்க ஹீரோயினும் வந்து பார்த்தீங்கன்னா ஆமா ஜாக் இந்த மாதிரி ஒரு லேண்டிங் நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, செம லேண்டிங் ஜாக் அப்படின்னு சொல்றாங்க.
க
இந்த பக்கம் நம்ம ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசபை பக்கத்தில் இருக்கிற ஒரு தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா குதிச்சிடுறாரு. ஒரு வழியாக நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இசபெலை கூட்டிட்டு வந்து ராஜா கிட்ட ஒப்படைக்க, தம்பி தம்பி நீ உள்ளலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வெளியே அனுப்ப அப்போ ஹீரோயின் கேட்குறாங்க எங்க ஜாக் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யாருமா அந்த விவசாயி பையனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜா சொல்ல, ஆமாப்பா அவர் தானே காப்பாத்தினாரு, அது மட்டும் இல்லப்பா ராட்ரிக் நீங்க சொன்னீங்களே அவர் ரொம்ப கெட்டவருப்பா அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு ஆ
ஓ அப்படியாம்மா சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் புரிஞ்சுக்கிட்டு ஜாக் ஒரு நிமிஷம் நில்லு, இந்தா தங்க காசுகள், என்னால் முடிஞ்சது இவ்வளோதான், ஒரு அப்பனா நான் உனக்கு எவ்வளோ கொடுத்தாலும் அது ஈடாகாது, இதை வச்சுக்கோ ஜாக் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த தங்க காசுகளை கொடுக்குறாரு.
ஜே
அப்போ ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அரசர் இது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தாழ்மையாக நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் அதுக்கப்புறம் அரசர் வந்து பார்த்தீங்கன்னா வழி அனுப்பிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் முடிஞ்சிச்சுல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டே இங்கே கிளம்ப, அடா எப்படியோ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இங்கே எல்லாரையும் நம்பிட்டு இருந்தா மேலே இந்த அரக்கை வந்து பார்த்தீங்கன்னா ராட்ரிக்கு நம்ம ஹீரோ கிட்ட இருந்து மந்திர விதையை வாங்கியிருப்பா தெரியுமா ஒரு பையில, அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரக்கை கண்டுபிடிச்சிடுறான்.
அப்ப இப்போ
அடுத்த நொடியிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரக்கை வந்து பார்த்தீங்கன்னா அவனோட படையை கூட்டிட்டு அப்படியே நேராக பூமிக்கு வர இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவர்கிட்ட இருக்கிற அந்த ஒரு விதையை மட்டும் எடுத்து பார்த்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா வராரு. அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட குதிரை இருக்குது.
இப்போ
அப்படியே நம்ம ஹீரோ எல்லாம் முடிஞ்சிச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு மேலே பாப்பா பாருங்க. அந்த அரக்கர்கள்லாம் அந்த வேர் மூலியமா வந்துட்டு இருப்பாங்களா, எப்படி இருக்கும் இந்த இடத்துல பாருங்க. உடனே நம்ம ஹீரோ போயிட்டு ராஜா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம்னு சொல்லிட்டு போக பக்கம் பொறுமையா நம்ம ராஜாவும் இளவரசியும் பொறுமையா போயிட்டு இருக்காங்க.
இந்த
அட என்னப்பா இதுன்ற மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு. ஒரு பக்கம் இந்த அரக்கர்கள்லாம் லேண்ட் ஆயிட்டாங்க, ஒரு பக்கம் நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிட்ட இருக்கிற எல்லா சக்தியும் யூஸ் பண்ணி வேகமா போயிட்டே இருக்காரு. ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா ராஜாவெல்லாம் நம்ம ஹீரோ ரீச் பண்ணி எல்லாம் ஓடுங்க ஓடுங்க அரக்கர்கள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கே இன்ஃபார்ம் பண்ண இங்க நம்ம ராஜா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அரண்மனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்துடுறாங்க.
ஒரு அரண்
பட் நம்ம ஹீரோ மட்டும் லாஸ்ட் ஜஸ்ட் மினிட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜம்பை போட்டு அவரும் அங்கே என்ட்ரி கொடுத்துறாரு. ஒரு வழியாக அந்த டோரு க்ளோஸ் ஆக போகுது. பட் ஒரு அரக்கை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோரை வந்து பார்த்தீங்கன்னா எகிரி பிடிச்சி. ஆனால் இருந்தாலுமே அங்கே இருக்கிற வீரர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் மூஞ்சிலே அம்பை விட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா அது கீழே இருக்கிற தண்ணி அது ஃபுல்லாக நெருப்பாக இருக்கா அதில் தள்ளி விட்டுறாங்க.
ஆனா
அவனுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துடுறான். ஒரு பக்கம் இந்த அரக்கர்கள்லாம் இந்த அரண்மனையை அட்டாக் பண்ண அப்போ ராஜா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாரு.
ஒரு
இங்கே பாருமா, நம்ம கோட்டைக்குள்ளே ஒரு சிக்னல் இருக்கும், அதை மட்டும் நீ கொடுத்துட்டீங்கன்னா நம்ம சுற்றி இருக்கிற எல்லா நாட்டினோட அரண்மனை ராஜாக்கள் அவங்களுடைய வீரர்கள்லாம் நம்மளை காப்பாற்ற வருவாங்கம்மா அப்படின்னு சொல்ல நம்ம ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் என் பொண்ணு பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வழி அனுப்ப இசபெல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்கை ஒரு ஒரு ரகசிய அறைக்கும் கூட்டிட்டு போறா.
நாட்
அப்படி கூட்டிட்டு போகும்போது அங்கே எரிக்கின்ற ஒரு சமாதியும் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த அரக்கர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரண்மனையை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க பயங்கரமா. அந்த டோரை ஓப்பன் பண்ண ட்ரை பண்றாங்க.
ஆனா
நம்ம வீரர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டஃப் கொடுத்து அந்த டோரை நல்லா டைட்டா மூட ட்ரை பண்றாங்க. பட் இருந்தாலுமே இந்த அரக்கர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மரத்தெல்லாம் தூக்கி தூக்கி இந்த அரண்மனை மேலே போட அங்கே இருக்கிற வீரர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேமேஜ் ஆகுறாங்க.
இந்த
இந்த பக்கம் ஹீரோவையும் ஹீரோயினையும் அந்த தண்ணிக்குள்ள ஒருத்த முழுங்கினான் தெரியுமா, அவன் எப்படியோ இந்த இடத்த கண்டுபிடிச்சி ஹீரோயினையும் அதுக்கப்புறம் ஹீரோவையும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிடுறான். அப்போ ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த லாஸ்ட் விதையை அந்த அரக்கனோட வாயிலேயே போட்டுறாரு.
இந்த
விதையானது வந்து பார்த்தீங்கன்னா நேராக அந்த அரக்கனோட வாய் உள்ள போயிட்ட பிறகு அது அப்படியே வேறு மாதிரி அப்படியே வெளியே வரும் பாருங்க. இந்த அரக்கன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கையை காலை துண்டு துண்டா அப்படியே சதறி இங்கே அப்படியே செத்து போறான். இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரக்கன் கிட்ட இருந்து அந்த கிரீடம் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பக்கத்தில் வந்து விழுது. இப்போ அப்படியே அந்த சீன் கட் ஆகுது. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரக்கர்கள்லாம் ராஜ்யத்துக்குள்ளேயே வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
இப்போ
ராஜாவும் எல்மெண்ட்டும் அவங்க கிட்ட இருக்கிற கடைசி ஓப்பியும் விட்டுற இப்போ அப்படியே அந்த ராஜ்யம் பொழந்து அந்த வேறு மேலே வரும் பாருங்க. இந்த அரக்கர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஆயுதத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே போட்டுறாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாவும் எல்மெண்ட்டும் இங்கே யோசிச்சுட்டு இருக்க அப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரக்கர்கள்லாம் மண்டிடுறாங்களா, என்னடா இங்கே நடக்குது ஒன்றுமே புரியலையடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டே இருக்கா.
ராஜ்
அப்போ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் சீனா இங்கே நடந்துட்டு வராங்க.
சி
நம்ம ஹீரோவோட தலையில தான் அந்த கிரீடம் இருக்கு. இதுக்கப்புறம் இங்கே என்ன நடக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அப்போ நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட கையை பிடிக்கிறாங்க. நம்ம ராஜாவும் இதை பார்த்து சந்தோஷப்படுறாரு.
இது
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியும். ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரக்கர்களை மேலே அனுப்பிடுவார்.
இங்கே நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் ஒன்று சேர்றாங்க. இப்போ அப்படியே ஒரு சில வருடங்களுக்கு பிறகு நம்ம ஜாக்குக்கும் அதுக்கப்புறம் இசபெலுக்கும் ரெண்டு குழந்தைங்க பிறக்குறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கதை சொல்கிறாரு. என்ன கதை? இந்த ஜாக் த ஜெயின்ஸில் இருக்காது தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இசபெல் வராங்க. என்ன பசங்களா இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா இன்னும் லாஸ்ட் ஒரே ஒரு தடவை அந்த கதை சொல்கிறீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பசங்களா லாஸ்ட் முறை அப்படியே இந்த கதையை சமத்தா கேட்டுட்டு சமத்தா தூங்கணும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இங்கே கதையை ஸ்டார்ட் பண்ண அப்படியே இங்கே இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரீடத்தை காட்டுறாங்க.
இது
இதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இப்போ ப்ரெசென்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மியூசியமில் வச்சிருக்காங்க.
இதை
இதை ஒரு ப்ரொஃபஸர் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க பசங்களா, இது ஒரு அரிய வகை கிரீடமா பசங்களா, இது ரொம்பவே சக்தி வாய்ந்ததான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொஃபஸர் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களாம் கூட்டு போயிறாரு.
இது
அப்போ ஒரு பையன் மட்டும் அந்த கிரீடத்தை உறுத்து பார்த்துட்டு இருக்கான். பாருங்களேன், ராட்ரிக்கு பிறந்த பையன் மாதிரியே இருக்கான்.
இப்போ
அப்படியே அந்த மியூசியம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் அவுட் பண்ணுறாங்க. பாருங்களேன், அந்த காலத்தில் இருந்த அதே அரண்மனை மாதிரியே இருக்குல்ல. இப்போ அப்படியே இந்த படமானது முடியுது. எப்படி இருந்தது இந்த படம்?
இந்த படம்.
உங்களுக்கு பிடிச்சதா இல்லைன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. என்னோட கமெண்ட்ரி எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. இப்போ அடுத்து வர வீடியோவில் பார்க்கலாமா? Bye bye, tata, see you, love you all guys. And அப்புறம் இந்த படம் உங்களுடைய சைல்டுஹுட் கூட்டு போயிருக்கோம் நான் நம்புகிறேன். Bye bye, tata.